ஒரு மணி நேரமாக சுற்றி சேத்பட்டு ஸ்டேஷனில் வந்திருக்கோம் கொண்டு வந்து விற்கிறேன் சேத்பட்டு போயிட்டு நீங்கள் போட்டு வந்து

நான் வந்துகிட்டுருக்கும் போது இந்த வண்டியில் அஞ்சாறு தடவை என்னோட ரின் வந்து தனியா பாட்டு பாடுற ஒரு வாய்ஸ் ஒருத்தரோட வாய்ஸ் அது என்ன மியூசிக் பேக்ரௌண்டில் அந்த வாய்ஸ் ஆறு தடவை எனக்கு அந்த சத்தம் கேட்குது என் ஃபோன் மிச்சம் பண்ணி கொடுத்தேன் எப்படி என் ஃபோனை வந்து சார்ஜ் போட்டால் யூஸ் பண்ணுவீங்க என்ன ரைட் இருக்குது உங்களுக்கெல்லாம் ஃபுல்லாக நேற்று மயங்கி கிடக்குறாங்க இவங்க இவங்க மயங்கி கிடக்குறாங்க எனக்கு கை உடைஞ்சிருக்கு நான் காலையில் நாலு மணித்த அழுதுகிட்டு இருக்கேன் எனக்கு பண்டிச்ச கிராமம் பண்டி கொடுக்க பண்டிகை கிராமம் தண்ணி கேக்குறாங்க பாருங்க தண்ணி கேக்குறாங்க தண்ணி கொடுங்க உங்களுக்கு ஒரு நிமிஷம் இருங்க தொடர் தொடர் நான் கடத்தாதீங்க தண்ணி நீங்க எனர்ஜி வேஸ்ட் பண்ணறடா அபாரங்க தண்ணி கொடுங்க அந்த அம்மாக்கு தண்ணி ஊத்தணும் இவன் குடிங்களா டீ குடிங்களா தொடர் சாஃப்டிங்லா ஒரு இரு எனர்ஜி இது பண்ணாத சாஃப்டிங்லா போகர் மட்கோ தொடர் எனர்ஜி கேக்குறாங்க அதனால

டேய் என்னடா நீ என்ன சொல்றீங்க? பொதுமக்களை நான் அரெஸ்ட் பண்ணது சென்ட்ரல்ல கிடையாது நான் அரெஸ்ட் பண்ணதே. நான் வந்து சென்ட்ரல் அரெஸ்டாலப بلاக்க ஆடபை நான் வெளியில இருந்த நாளை. இந்த பக்கம் இருந்தேன். ஏ போன கொஞ்ச பேர் ஃப்ரெண்ட் உள்ள போய் வீடியோ எடுத்தாங்க. நான் உள்ள போகவே இல்லை நான் வண்டில எங்க இருக்க ஒருவேளை அட்வொகேட்டா போய் நிக்க வண்டி பின்னாடி போறேன் எனக்கு அப்ப வந்து வளர்மதி வந்து தானச்சேரியில பத்து போலீஸ் வரைச்சுட்டாங்க நாங்க நாங்க கேட்க போனங்கேனாங்க பத்து போலீஸ் சுத்தி நின்று இவங்க இருக்க அரஸ்ட் பண்றீங்க இருந்து சொல்றேன் அவங்க உள்ள பக்கத்திலே மண்டபம் இருக்கு மண்டபத்துல போடாம இந்த லைட்டை சுத்தி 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 சிந்தாதிரி பேட்டை கொண்டு வந்து அங்க உள்ள வந்து ஃபுல்லா வந்து எல்லா கலர் ட்ரெஸ்ல யாரும் யூனிஃபார்ம் கிடையாது யாருக்கு நேம் பேஜ் கிடையாது இந்த இந்த மேடம் தான் உள்ள வந்த மேடம் பாருங்க இந்த பக்கம் உட்காந்துருக்காங்க அவங்களுக்கு நேம் பேஜ் கிடையாது நேம் பேஜே இல்ல அந்த சொந்த ஸ்டேட்டினோட இன்ஸ்பெக்டர் நேம் பேஜ் கட்டி வைக்கிறாங்க ஏசி வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து நேம் பேஜ் வந்து அவங்க பேர் என்னன்னு சொன்னாங்க அவங்க காயத்ரினு என்னது என்ன ரீசனே தெரியல இவங்க சொன்னாங்க கொண்டு வர வழியில கையில மேல கை வச்சான்னு சொல்லி அங்க இருந்த லாயர்ஸ் எல்லாம் இவங்களை இறக்கி விட்டாங்க இவங்க ப்ரொடெஸ்ட் இருந்தாங்கன்னு அரெஸ்ட் பண்ணாங்க நான் ப்ரொடெஸ்ட் வெளியில ஆதரவு கொடுத்துட்டு இருந்தேன் என்ன என்ன எதுக்கு அரெஸ்ட் பண்ணதே தெரியல ரீசனே சொல்லல எதுக்கு அரெஸ்ட் பண்ணீங்கன்னு சொல்லுங்கன்னு கேட்டு இருந்தேன் ரொம்ப நேரமா

காரணம் கிடைக்கிறேன் கார் ஓடுங்க காரை ஓடிங்க டெவலப் பண்ணுங்க நான் ஆர்டர் அடையப்பட்டேன் முதல்ல ஆர்டர் பேருதாங்க இந்த மூணு பேருதாங்க உங்களுக்கு நாங்கள் பேசுகிறது தான் பிரச்சனை நாங்கள் நான் இப்போ நீங்கள் பேசிக்கிட்டிருக்கிறது பிரச்சனை உங்களுக்கு மேடம் <laughs> <laughs> आईडला हेलो हेलो वो वाला मतलब वो वाला वाटरिंग कर के